ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மதுரை இயற்கை சந்தையில் கிடைக்கிற அரிய மூலிகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மூலிகைகள் இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். வணக்கண்ணே, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் நாஞ்சில் நாடு குமரி மாவட்டத்தை சார்ந்தவன். இது பேர் மதன காமப்பூ. இது வந்து 185 வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கக்கூடிய ஒரு ஆண் மரத்துக்கு பூ. இது 35 வருஷத்துலேயே காய்க்கும் திறன் பெறும். ஆனால் ஆண் மரம் தான் 185 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இது காய்க்குது. இதில் தான் நாங்கள் வந்து ஆண் பெண் மலட்டுக்கு மெடிசன் பண்ணுறோம். இது எனர்ஜி பூஸ்டர்னு ஒரு பேர் போட்டு இதை இறக்குறோம். இது ஆண் மலடு பெண் மலடு 100% தீர்வு. பிள்ளை இல்லைன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என் ஃபோன் நம்பர் வந்து 7708306964. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை. இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் கரு வேப்பிலை. அதுக்கு பேர் என்னென்னா, உங்களுக்கு அடிக்கடி கரு கலைகிறதா, கரு நிற்கலையா, நீங்கள் பிள்ளை உண்டாகலையா, அப்போ நீங்கள் சாப்பிட வேண்டியது கரு வேப்பிலை. சராசரியாக 15 கருவேப்பிலை காலமாக வெறும் வயிற்றுல அரைச்சி சுடுதண்ணியில் சாப்பிட்டீங்கன்னா இந்த மலட்டுத்தன்மை நீங்கி கரு நிற்க நிறைய வாய்ப்புகள். வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் குதிரை பிடுக்கன். அதாவது ஆண் குதிரைக்கு வந்து பெண் குதிரையை இணைச்சேர்க்கை செய்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு உணவு இது. இது ஒரு குதிரைக்கு வந்து இனச்சேர்க்கைக்கு $1000 வாங்குறாங்க. இதில் வந்து ஒரு 25 விதை டெய்லி கொடுத்தாங்கன்னா 15 குதிரையை கூட இனச்சேர்க்கை செய்யும். இது அதே மாதிரி அற்புதமாக பதாம் பிஸ்தாவோடவும் மிக மிகவும் அற்புதமாக மனுஷருக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் இது. இதுக்கு பேர் குதிரை பிடுக்கன். இது தேவைன்னா 7708306964 எங்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுன்னா உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
கருவேலவா?
இது பாருங்கள், இது நிலக்கடலை மாதிரி மரக்கடலை, மரத்தில் காய்க்கக்கூடிய கடலை. இது அற்புதமான ஒரு உணவு. அதே 100% அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது லட்சக்கணக்கான கடலைகள் காய்க்கக்கூடிய மரம். இது மரக்கடலைன்னு இதை சொல்கிறாங்க. சிகப்பு நெல்லிக்காய், இது வந்து ரொம்ப ரேரானது. நம்ம நெல்லிக்காயில் அதே இதில் சிகப்பு நெல்லிக்காய். இந்த விதைகள் வந்து மதுரையில் இன்னைக்கு இலவசமாக கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். இடம் இருக்கிறவங்க வந்து என்கிட்ட ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். வீட்டில் எந்த அனுமான் சித்தில் மந்திரவாதம் செய்தாலும் வீட்டில் ஏறவே செய்யாது. இது ஒரு அற்புதமான மூலிகையும் உணவும். வாழ்த்துக்கள். உலகத்திலே இரும்பை அறுக்கக்கூடிய ஒரே மூலிகை தான் இதுதான் இரும்பு அறுத்தான் மரம். இதுக்கு பட்டையை உரித்து எவ்வளோ பெரிய இரும்பு பாலத்துக்கு மேலே போட்டு 3 நாள் ஒன்றுக்கு இருந்தாங்கன்னா இரும்பு துரும்பாக போயிடும். இதுக்கு விதைகள் வாங்கன்னா நீங்கள் இன்றைக்கி தமுக்கம் காந்தி மைதானத்தில் வந்து அவங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். ஆனால் மருத்துவம் சார்ந்த மட்டும் மக்களுக்கு மாத்திரம்தான் இலவசமாக கிடைக்கும். இரும்பு அறுத்தான் மரம். இது போன் கேன்சருக்கானது. இதுக்கு விதைகள் பாருங்கள், நிறைய கொண்டு வந்திருக்கேன். இது தமுக்கத்தில் இலவசமாக கொடுக்கறதுக்கு. ஆனால் வைத்திய சிகாமணிக்கு மாத்திரம்தான் கிடைக்கும். அவங்க ஐடி கார்டு கொண்டு வந்தாங்கன்னா மருத்துவர்களுக்கு இலவசமாக இதுக்கு விதை எண்ணெய் கிடைக்கும். இது போன் கேன்சருக்கான ஒரே மருந்து உலகத்திலே தான், மிக்கி மவுஸ் பிளான். என் ஃபோன் நம்பர் 7708306964. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் நாகவல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பவுடர் வச்சுருக்கோம். உலகத்திலே ஆட்டிசம், ஹைப்பர் டென்ஷன், காக்கா வலிப்புக்கு இருக்கிற ஒரே மருந்து தான். காக்கா வலிப்பு 100% தீர்வு. இதில் தான் இங்கே பாருங்கள், நாகமல்லி பொடி, இதுதான் நாகமல்லி. இதுக்கு மேலே ஒரு ஆயில் வச்சுருக்கோம், அது எப்படி பயன்படுத்தணும்னு. இந்த ரெண்டு நீங்கள் பயன்படுத்தும் போது 100% தீர்வு. ஆயில் பயன்படுத்தும் முறை அதிலே இருக்கும். காக்கா வலிப்புக்கு 100% தீர்வுன்னா உலகத்தில் எங்கிட்ட தான் மெடிசன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தனிநபர் நீங்கள் தேவையான வாங்கிக்கலாம். மொத்தமே 2000 ரூபா தான் வரும். வாழ்த்துக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே ரொம்ப அபூர்வமான மூலிகைகள். இந்த மூலிகை மட்டும் இல்லை, இந்த இயற்கை சந்தையில் நிறைய ஆர்கானிக்கான ப்ராடக்டை நீங்கள் வாங்கலாம். நெசவாளர்கள்லேருந்து சேலை கொண்டு வராங்க. வெட்டிவேரில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் காய்கறிகள் எந்த வித கெமிக்கலுமே இல்லாமல் விளைய வைக்க வச்ச காய்கறிகள், பாரம்பரிய அரிசி, சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், இயற்கை குளியல் சோப்புகள், அப்புறம் எண்ணெய் வகைகள், நிறைய பொருட்களை நீங்கள் வாங்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பயனுள்ள பொருட்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வார சனிக்கிழமை மதுரை காந்தி மியூசியத்தில் மதுரை இயற்கை சந்தை நடக்குது. காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி முடிக்க நடக்குது. நீங்களும் வாங்க, வந்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.